ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பழமொழி 400லேருந்து 100 பழமொழி அதோடைய பொருளையும் ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்துருப்போம். அந்த வீடியோவோட கண்டினியூவேஷன் தான் இது. அந்த வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப வீடியோ லென்த்தியாக போகும்னா பழமொழி அதோடைய பொருள் மட்டும் ஃபாஸ்ட்டாக சொல்லிட்டு போயிருந்திருப்பேன். இந்த வீடியோவில் அவங்க கேட்டுக்கிட்டதுனால கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷனையும் சொல்லிவிட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிறதுக்கு பார்க்குறேன். 101வது பழமொழி, எளியாரை எல்லாதார் இல். பழமொழி வந்து எளியாரை எல்லாதார் இல். இதுக்கான விளக்கம் பார்த்திங்கன்னா, போரில் வலிமையற்ற ஒரு அரசன் இருந்தாங்கன்னா அவங்க எவ்வளோதான் நல்லவனாக இருந்தாலும் மதிக்கப்பட மாட்டாங்க. போரில் வலிமையான ஒரு அரசன் தான் இருக்கணும். அதுதான் இந்த பழமொழி, எளியாரை எல்லாதார் இல். பொருள் பார்த்திங்கன்னா எளியவரை இகழாதவர் இல்லை. அடுத்தது 102வது பழமொழி, என்றும் மனநலம் ஆகாவாம் கீழ். என்றும் மனநலம் ஆகாவாம் கீழ். இதற்கான விளக்கம் பார்த்திங்கன்னா, நல்லவர் தொடர்பில் கீழோர் இருந்தாலும் அவங்க திருந்தவே மாட்டாங்க. அவங்களுடைய மனம் வந்து கீழ்மையை நோக்கி தான் போகும். மனநலமே நலம், அதுதான் இதனுடைய பொருள். அடுத்தது 103வது பழமொழி, ஏப்பிழைத்து காக்கொள்ளுமாறு. ஏப்பிழைத்து காக்கொள்ளுமாறு. இதற்கான விளக்கம் பார்த்திங்கன்னா, ஒருவனை கெடுக்க முயன்று முடியாமல் போக அவனையே வந்து நண்பராக்கிறதுக்கு முயற்சி செஞ்சுப்பாங்க. அந்த கெட்ட எண்ணத்தோடனே தான் அவங்க கூட பழகிட்டு இருப்பாங்க. ஸோ அதை மாதிரி அந்த தொடர்பே வந்து இருக்கவே கூடாது. அதை தான் வந்து இந்த பழமொழி சொல்கிறாங்க, ஏ பிழைத்து காக்கொள்ளுமாறு. இதுக்கான பொருள் பார்த்திங்கன்னா, கெடுக்க முயன்றவன் நண்பனானால். கெடுக்க முயன்றவன் நண்பனானால். பழமொழி ஏ பிழைத்து காக்கொள்ளுமாறு. அடுத்தது 104வது பழமொழி, ஏமரார் கோங்கு ஏறினார். இதற்கான விளக்கம் பார்த்திங்கன்னா, கோங்கு அப்படிங்கிறது ஒரு வகையான மரம். அதில் ஏறுனா கிளை வந்து முறிஞ்சு விழுந்துருவோம். அதுபோல் வலிமை உடைய மன்னருக்கு சினம் உண்டாகிற மாதிரி வலிமையற்றவர்கள் பேசினாங்கன்னா அந்த சினத்தினாலேயே அவர்கள் அழிக்கப்படுவார்கள். அதுதான் இதனுடைய விளக்கம். இதுக்கான பொருள் வந்து ஆட்சி தலைவனை கோபித்தல். பழமொழி வந்து ஏமரா கோங்கு ஏறினார். அடுத்தது 105வது பழமொழி, ஏவலால் ஊருஞ்சுடும். ஏவலால் ஊருஞ்சுடும், இதுதான் பழமொழி. இதற்கான விளக்கம் பார்த்திங்கன்னா, ஒருவனால் ஏவி விடப்பட்ட ஒரு ஏவலாளன் பார்த்திங்கன்னா ஒரு ஊரையே வந்து சுட்டு பொசுக்கி விடுவான். ஏன்னா அவனுக்கு அதுதான் வேலையாக கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஏவி விட்டது இன்னொருத்தவன், ஏன்டா நீ வந்து ஊரை சுட்டு பொசுக்குன அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. ஸோ இது கூட இன்னொரு பழமொழி சொல்லுவாங்க, எய்தவன் இருக்க அம்பை நோவதேன். ஸோ இதுக்கான பொருள் வந்து பார்த்திங்கன்னா, ஏவலாளனுக்கு பொறுப்பு கிடையாது.
அடுத்தது 106வது பழமொழி, ஏற்றுக்கன்று ஏறாய் விடும். ஏற்றுக்கன்று ஏறாய் விடும். அதாவது ஒருத்தவங்க உயர்ந்த குடியில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்பொழுதும் அந்த குணம் வந்து மாறாமல் இருக்கும். அதுதான் இதோடைய பொருள். அவங்க அந்த குடிப்பிறப்பினுடைய பண்பு குறையாமல் தான் இருப்பாங்க. குடிப்பிறப்பின் பண்பு குறையாது. அடுத்தது 107வது, ஒக்கலை வேண்டி அழல். பழமொழி பார்த்திங்கன்னா ஒக்கலை வேண்டி அழல். இதற்கான பொருள் பார்த்திங்கன்னா பகைவரை வீட்டிற்கு அழைத்தல். தம்மை மதிக்காத ஒருவரை ஒதுக்கி விடுதல் தான் சிறப்பு. அவரோட நாம் உறவாடிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு தான் கேடு வரும். அதுதான் ஒக்கலை வேண்டி அழல், பகைவரை வீட்டிற்கு அழைத்தல். அடுத்தது 108வது பழமொழி, ஒடியெறிய தீரா பகை. ஒடியெறிதல்னா பாதி வெட்டியும் வெட்டாமலும் வைக்கிறது. இப்போ பகை இருக்குது அப்படின்னா அந்த பகையை வந்து முற்றிலுமாக அழிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த பகையினால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு தீங்கு நேரும் அப்படிங்கிறது தான் இந்த பழமொழிக்கான விளக்கம். பொருள் பார்த்திங்கன்னா பாதி அழிந்தால் பகை தீராது. அடுத்தது 109வது பழமொழி, ஒரு பக்கம் நீரொழுகி பாலொழுகுமாறு. இதற்கான விளக்கம் பார்த்திங்கன்னா தன் குடிமக்களிடையே பாரபட்சம் பார்த்து நீதி தவறிட்டால் அந்த அரசனுக்கு மிகவும் பழி தரக்கூடிய செயலாக அது மாறிடும். நீதியின் முன்னாடி ஏழை பணக்காரன்னு இல்லாமல் சமமாக பார்க்கணும். அதுதான் இதோடைய விளக்கம். பொருள் வந்து பார்த்திங்கன்னா தாயும் அரச நீதியும். ஒரு பக்கம் நீரொழுகி பாலொழுகுமாறு. அடுத்தது 110வது பழமொழி, ஒருவர் பொறை இருவர் நட்பு. இதற்கான பொருள் பார்த்திங்கன்னா நண்பர் தீங்கினை பொறுத்தல். இரு நண்பர்களுக்கிடையே பார்த்திங்கன்னா ஒருவர் தவறு இழுத்தாங்கன்னா இன்னொருத்தவங்க பொறுமையாக இருக்கும்போது அவர்களுடைய நட்புக்கு அது உதவியாக இருக்கும். அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க, நண்பர் தீங்கினை பொறுத்தல். பழமொழி ஒருவர் பொறை இருவர் நட்பு. அடுத்தது 111வது பழமொழி, ஒள்ளிய காட்டாளருக்கு அரிது. ஒள்ளிய காட்டாளருக்கு அரிது. இதற்கான பொருள் பார்த்திங்கன்னா வஞ்சிக்கவும் செய்யலாம். இதற்கான விளக்கம் பார்த்திங்கன்னா ஆட்சி பொறுப்பில் உள்ளவங்க தவறு செய்தாங்கன்னா அவர்களை அறிவுடையார்கள் வந்து அவர்கள் வருந்தும்படி அவர்கள் செய்த தவறை வந்து சுட்டி காட்டி அதுக்கான திருந்தும்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் இதோடைய விளக்கம். பழமொழி பார்த்திங்கன்னா ஒள்ளிய காட்டாளருக்கு அரிது. அடுத்தது 112வது பழமொழி, ஒரு கல்லா மென்கண்ணன் ஆளான் அரசு. ஒரு கல்லா மென்கண்ணன் ஆளான் அரசு. இதற்கான பொருள் பார்த்திங்கன்னா தம்மவரே ஆயினும் தண்டித்தல்.
தம்மவரே ஆயினும் தண்டித்தல். இதற்கான விளக்கம் பார்த்தீங்கன்னா, தமக்கு வேண்டியவர்கள் குற்றம் செஞ்சாலும் அவர்கள் வேண்டியவர்கள் அப்படின்னு கருதாமல் அவங்கள முறையாக தண்டிக்கிறது தான் ஒரு சிறந்த அரசியல் தலைவனுக்கு அழகு. அதை தான் இந்த பழமொழியில் சொல்கிறாங்க. ஒரு கல்லா மென்கண்ணன் ஆளான் அரசு. அடுத்தது 113வது பழமொழி, ஒன்றிரு முன்றிலோ இல். ஒன்றிரு முன்றிலோ இல். இதற்கான பொருள் பார்த்தீங்கன்னா, எங்கும் பிச்சை கிடைக்கும். எங்கும் பிச்சை கிடைக்கும். இதற்கான விளக்கம் பார்த்தீங்கன்னா, வீட்டு வாசலில் முன் உதவின்னு கேட்டு வந்தவர்களுக்கு உதவ வேண்டும் அப்படிங்கிற கருத்தை வெளிப்படுத்தணும். பாரியோட மகள் பாணருக்கு உணவு அளித்தாங்க அப்படின்றது தான் அதை பேஸ் பண்ணி இந்த பாடல் இருக்குது. ஸோ பழமொழி பார்த்திங்கன்னா ஒன்றிரு முன்றிலோ இல். இதுக்கான பொருள் எங்கும் பிச்சை கிடைக்கும். அடுத்தது 114வது பழமொழி, ஒன்றேற்றி வெண்படைக்கோல் ஒன்று. ஒன்றேற்றி வெண்படைக்கோல் ஒன்று. இதற்கான பொருள் பார்த்திங்கன்னா சொல்லும் பொருளும் உணர்தல். சொல்லும் பொருளும் உணர்தல். இதற்கான விளக்கம் பார்த்திங்கன்னா, நண்பர்கள் திறந்த உள்ளமுடையவர்களாக பழகுவார்கள். அப்படி இல்லைன்னா அவங்க சொல்லும் பொருளும் வேறு வேறாக பேசி பழகுனாங்கன்னா அவங்க நண்பர்கள் அல்ல அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. நட்பை மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கான பழமொழி பார்த்திங்கன்னா ஒன்றேற்றி வெண்படைக்கோல் ஒன்று. அடுத்தது 115வது பழமொழி, ஓம்புவார் இல்லெனின் சென்று படுமாம் உயிர். ஓம்புவார் இல்லெனின் சென்று படுமாம் உயிர். இதற்கான பொருள் அமைச்சர் இல்லைன்னா மக்கள் நலமில்லை. அமைச்சரின்றி மக்கள் நலமில்லை. இதற்கான விளக்கம், அமைச்சர்கள் பார்த்திங்கன்னா எப்பயுமே நாட்டின் நலன் கருதியே செயல்பட வேணும் அப்படிங்கிற கருத்தை தான் வலியுறுத்துறாங்க இந்த பழமொழியில். ஓம்புவார் இல்லெனின் சென்று படுமாம் உயிர். அடுத்து 116வது பழமொழி, ஓடுக ஊரோடு மாறு. ஓடுக ஊரோடு மாறு. இதற்கான பொருள் பார்த்திங்கன்னா ஊரை தழுவி நடக்கணும். ஊரை தழுவி நடக்கணும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச பழமொழி தான். ஊரோடு ஒத்து வாழ்தல்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இது. ஓடுக ஊரோடு மாறு. அடுத்தது 117வது பழமொழி, ஓர் அறையுள் பாம்போடு உடனுறையும் ஆறு. ஓர் அறையுள் பாம்போடு உடனுறையும் ஆறு. இதற்கான பொருள் பார்த்திங்கன்னா தலைமை கருதுபவரை அழிக்க வேண்டும். தலைமை கருதுபவரை அழிக்க வேண்டும். ஒருவர் தான் தான் நல்ல சிறந்த தலைமை பண்பு உடையவர் அப்படின்னு சொல்லி அரசனோடு ஆணவத்தோடு இருந்தாங்கன்னா அவரை பகைவராக கருதி அவரை அழித்து விடுறது தான் சிறந்தது. அந்த மாதிரி அழிச்சிட்டு அரசன் தன்னை காத்து கொள்ள வேண்டும்.
அது எப்படிப்பட்டது? அந்த மாதிரி பகை உள்ளவங்களை வந்து கூட இருக்கிறது எப்படி அப்படின்னா, ஒரு அறைக்குள்ளார பாம்பும் தானும் இருக்கிற மாதிரி அப்படின்றது தான் இந்த பழமொழியில் சொல்கிறாங்க. 118வது பழமொழி, ஓர்த்து இசைக்கும் பறை. ஓர்த்து இசைக்கும் பறை. இதற்கான பொருள் பார்த்திங்கன்னா மாற்ற அரிது மனம். மாற்ற அரிது மனம். இதற்கான விளக்கம், பறை வந்து எப்படி அவரவர்களுடைய கருத்துக்களை ஒட்டியே ஒலிக்குமோ அதே மாதிரி மனமும் அவரவர்களுடைய கருத்துப்படி தான் போய் கொண்டிருக்கும். அதை வந்து தம்முடைய கருத்து போல் மற்றவங்க இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து எளிதான விஷயம் இல்லை. அதை தான் இந்த பழமொழியில் சொல்கிறாங்க. அடுத்த பழமொழி, கடன் பெற்றான் பெற்றான் குடம். கடன் பெற்றான் பெற்றான் குடம். இதற்கான பொருள் பார்த்திங்கன்னா கடன் கொடுத்தல் வேண்டாம். கடன் கொடுத்தல் வேண்டாம். இதற்கான விளக்கம், கடன் வாங்கியவர்களுக்கு மீண்டும் அதை திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிற மனம் வர்றதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் பொருள் வேணும் அப்படின்றவங்க தீயோருக்கு கடன் கொடுக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த பழமொழி. அடுத்தது, கடலுளால் மாவடி தட்டு. கடலுளால் மாவடி தற்று. இதற்கான பொருள், மூடனுக்கு செய்த உபதேசம். மூடனுக்கு செய்த உபதேசம். இதுக்கான விளக்கம் பார்த்திங்கன்னா, அறிவுடையார் வந்து புல்லறிவு உடையவருக்கு உபதேசம் செய்வதற்கு முயலக்கூடாது, அவர்களுக்கு உரைப்பது எல்லாம் வீணே. அதாவது ஓரறிவு உள்ளவங்களுக்கு உபதேசிக்கக்கூடாது அப்படின்றது தான் சொல்கிறாங்க. கடலுளால் மாவடி தற்று. அடுத்தது 121வது பழமொழி, கடலுள்ளும் காண்பவே நன்கு. கடலுள்ளும் காண்பவே நன்கு. இதற்கான பொருள், பணம் உடையவர்க்கு ஆகாதது இல்லை. பணம் உடையவருக்கு ஆகாதது இல்லை. இதற்கான விளக்கம், பொருள் வாழ்வுக்கு ரொம்பவே தேவைதான். ஆனால் பொருளுடையவர்கள் காரியங்கள் நிறைவேறுவதும் பொருள் இல்லாதவர்கள் காரியங்கள் தடைபடுவதும் உலக இயல்பு தான். கடலுள்ளும் காண்பவே நன்கு. அடுத்தது 122வது பழமொழி, கடலோடு காட்டொட்டல் இல். கடலோடு காட்டொட்டல் இல். இதற்கான பொருள், சான்றோர் என்றும் யாசியார். சான்றோர் என்றும் யாசியார். இதற்கான விளக்கம், கடலோடு எப்படி துரும்பு வந்து ஒட்டாததோ அதே போல் சான்றோர்கள் எங்கேயும் கையேந்தி யாசகம் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இதுக்கான பொருள். காட்டுன்றது இங்கே துரும்ப குறிக்குது. கடலோடு காட்டொட்டல் இல். அடுத்தது 123வது பழமொழி, கடல் நீந்தி கற்றடியுள் ஆழ்ந்து விடல். கடல் நீந்தி கற்றடியுள் ஆழ்ந்து விடல். இதற்கான பொருள் துறவிகள் புலால் விரும்புதல். துறவிகள் புலால் விரும்புதல். புலால் உண்ணுதல் தான் இருக்கிறதுலே ரொம்ப தீய ஆசைகளில் கொடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை விட்டவங்க தான் சான்றோர் அப்படிங்கிறது தான் கருத்து. அதை தான் இந்த பழமொழியில் சொல்கிறாங்க, கடல் நீந்தி கற்றடியுள் ஆழ்ந்து விடல். அடுத்த பழமொழி 124வது, கடல்படா எல்லாம் படும். கடல்படா எல்லாம் படும். இதற்கான பொருள் மன்னர் கருத்துக்கு இசைய நடக்க. மன்னர் கருத்துக்கு இசைய நடக்க. இதற்கான விளக்கம் பார்த்திங்கன்னா, மன்னரை உவக்க நடந்தால், அதாவது மன்னர் சொல்கிறத ஏற்று நடந்தால் பெருஞ்செல்வமெல்லாம் அவரால் பெற்று இன்புற்று இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இதனுடைய கருத்து. அடுத்த பழமொழி, கடனன்றோ ஊரறிய நாட்டார்க்கு உணா. கடனன்றோ ஊரறிய நாட்டார்க்கு உணா. இதற்கான பொருள் நண்பருக்கு உதவ வேண்டும். நண்பருக்கு உதவ வேண்டும். இதற்கான விளக்கம், நட்டார் குணம் கெட்டவராக ஆனாலும் சான்றோர் அவர்களுக்கு உதவுவதையே தம் கடனாக கொள்வார்கள் அப்படிங்கிறது தான் இதோடைய கருத்து. கடனன்றோ ஊரறிய நட்டார்க்கு உணா. அடுத்தது 126வது பழமொழி, கடிஞ்சையில் கல்லிடுவார் இல். இதற்கான பொருள் சிறந்தவர் கொடுத்தல். சிறந்தவர் கொடுத்தல். இதற்கான விளக்கம் பார்த்திங்கன்னா, கொடுப்பவர்கள் பலராயினும் வருபவர்களுடைய குறிப்பறிந்து அவர்கள் கேட்கறதுக்கு முன்னாடியே அவங்க என்ன கருதி வந்தாங்கன்னு தெரிஞ்சு அதுக்கான உதவியை செய்யறது தான் சிறந்த கொடையாகும் அப்படின்றது தான் கருத்து. கடிஞ்சையில் கல்லிடுவார் இல், அதுதான் பழமொழி. அடுத்தது 127வது பழமொழி, பாம்பின் பல் கொள்வாரோ இல். பாம்பின் பல் கொள்வாரோ இல். இதற்கான பொருள் பார்த்திங்கன்னா, உடனே பகையை ஒழிக்க வேண்டும். உடனே பகையை ஒழிக்க வேண்டும். இதற்கான விளக்கம், பகையை அடியோடு முதல்லே அழித்து விடணும், அதுதான் அறிவுடைமை. பின்னர் பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு காலம் கடத்துவது அறிவற்ற தன்மை. களத்தில் கடித்து விட்டு ஓடுற பாம்பை அடித்து கொல்றது தான் நல்லது. அதுபோல் குறும்பு செய்யக்கூடிய பகைவரை ஆரம்பத்திலே பகைவரை அழித்து விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த பழமொழி, கடியன கனைத்து விடல். கடியன கனைத்து விடல். இதற்கான பொருள் மன்னன் விரும்புவதை விரும்பாமை. மன்னன் விரும்புவதை விரும்பாமை. இதற்கான விளக்கம், மன்னன் விரும்புவதை அவன் சார்ந்து வாழ்பவர்கள் விரும்பக்கூடாது அப்படிங்கிறதான் கருத்து. அடுத்தது 129வது பழமொழி, கடையெடுத்து வைத்து புடைத்தைக்கால் நாயும் உடையானை கவ்விவிடும். இதற்கான பொருள் அதிகமாக துன்புறுத்தக்கூடாது.
அதிகமாக துன்புறுத்தக்கூடாது. அதாவது ஒரு நாயை வளர்க்குறவங்க அதை அன்போடு பார்த்துக்கணும். அப்படி இல்லாமல் அதை அடைத்து வைத்து அதை துன்புறுத்துனாங்க இல்லை அடித்தாங்க அப்படின்னா அந்த நாயே அந்த சொந்தக்காரனை கடிச்சு விடும். அதை போல் வறுமையுற்று வந்து தம்மை வந்து சேர்ந்த உறவினர்களை இவர் நம்மை எதிர்க்க வழி இல்லாதவங்க அப்படின்னு கருதி பிறருக்கு வெளிப்பட இகழ்ந்து பேசுகிறது வந்து தவறான செயல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது 130வது பழமொழி, கணையினும் கூரியவாம் கண். கணையினும் கூரியவாம் கண். இதற்கான பொருள் கண்ணே காட்டி கொடுக்கும். கண்ணே காட்டி கொடுக்கும். இதற்கான விளக்கம், தீமை எவ்வளோதான் மறைக்கப்பட்டாலும் அது வெளிப்பட்டு தான் வரும். அதை செய்தவர்களுக்கு ஆன பழி பாவங்கள் வந்து சேர்ந்துடும். அதனால் அனைவரும் தீயன செய்யாது வாழ வேண்டும் அப்படின்றது தான் இந்த பழமொழி. கணையினும் கூரியவாம் கண், கண் பார்வையானது அம்பினும் கூர்மையாக ஊடுருவி செல்வது அப்படின்ற கருத்தை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. இந்த வீடியோவில் டோட்டலாக 30 பழமொழி அதோடைய பொருள் விளக்கத்தை பார்த்துருக்கோம். ரிமைனிங் உள்ளதை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். ரொம்ப எளிமையான விளக்கம் தான் கொடுத்துருக்கேன். ரொம்ப டெப்த்தாக கொடுத்தா ரொம்ப லென்த்தி வீடியோவாக போகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது கண்டென்ட் நீங்கள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வேணும் அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்து அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. Thank you.